Periyapalayam அருகே ஆரணி ஆற்றில் உயர்மட்ட மேம்பாலம் இல்லாததால் இறுதி சடங்கிற்காக ஆற்றில் ஓடும் தண்ணீரில் சடலத்தை சுமந்து இடுகாட்டிற்கு செல்லும் அவலநிலை நீடித்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த ஆரணியின் அருகே காரணி கிராமத்திற்கு செல்லும் தரைப்பாலம் வடகிழக்கு பருவமழையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக இரண்டாவது முறையாக அடித்து செல்லப்பட்டது. இதேபோல் மங்களம் கிராமத்திற்கு செல்ல ஆற்றின் குறுக்கே மக்கள் பயன்படுத்தி வந்த மண்பாதையும் தண்ணீரில் மூழ்கியது. ஆற்றில் தண்ணீரின் வேகத்தால் தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டு முற்றிலுமாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் காரணி, நெல்வாய், புதுப்பாளையம், மங்களம், எருக்குவாய் உள்ளிட்ட பத்து கிராமங்களில் உள்ள மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு பெரியபாளையம் வழியாக சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றி செல்லு வருகின்றனர்.
நடுவில் அறுந்து போயிது.
இதற்கிடையே ஆரணியில் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் இறந்தால் அவர்களை அடக்கம் செய்திட ஆரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள சுடுகாட்டிற்கு ஆற்றில் இறங்கி சடலத்தை கொண்டு சென்று இறுதி சடங்குகளை செய்து வருவது வாடிக்கை. தற்போது ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீர்மட்டம் சற்று குறைந்துள்ள நிலையில் பெண் ஒருவர் நேற்று உடல்நிலை குறைவால் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் ஆற்றில் ஓடும் தண்ணீரில் இறங்கி சடலத்தை சுமந்து கொண்டு மறுகரைக்கு சென்று இறுதி சடங்குகளை செய்துள்ளார். மழைக்காலங்களில் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்திட முறையான பாதை ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட தரைப்பாலத்திற்கு மாற்றாக இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பாளையம் காரணி இடையே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிகளுக்கு கடந்த மார்ச் மாதம் அடிக்கல் நடப்பட்ட நிலையில் மந்தகதியில் அப்பணிகள் நடைபெற்று வரும் விரைந்து முடித்திட பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட தரப்பாலத்தை விரைந்து சீரமைத்து பத்து கிலோமீட்டர் சுற்றி செல்வதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
Yeah.